வணக்கம். திருச்செந்தூர் முருகனை பாடும் திருப்புகழ் பாடல் நாற்பத்தி ஒன்பது. நாலுமைந்து வாசல் கீறு தூருடம்பு கால் கையாகி நாரியன்பிலகமாக மதனூடே நாதமொன்ற ஆதிவாயில் நாடகங்கள் அனாடி நாடறிந்திடாமலேக வளராமுன் நூலனந்த கோடி தேடி மால்மிகுந்து பாருளோரை நூறு செஞ்சல் குறிமாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வுறாமல் நீ கலந்து வாகுஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலனாவி காயவென்று பாசம் வீசு காலம் வந்து ஓலமோலமெனுமாதி காமனைந்து பாணமோடு வேமி நின்று காணுமோன காலக்கண்டரோடு வேத மொழிவோனே. ஆலமொன்று வேலையாகி ஆனை அஞ்சல் திருமூல ஆழி அங்கை ஆயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணங்கை மேவுமாதி ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே. ஆன செந்தில் வாழ்வதான பெருமாளே. முருகனின் அருள் கேட்கும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.